Thamarai நேயர்களுக்கு வணக்கம். கொல்கத்தா மருத்துவருடைய வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை வந்து எதிர்த்தரப்பினர்கிட்ட எழுப்பியிருந்தாங்க. அதாவது எதனால அந்த பெண்ணுடைய போஸ்ட்மார்ட்டம் வந்து சீக்கிரமாக நடக்கப்பட்டது, எதனால எஃப்ஐஆர் வந்து லேட்டாக ஃபைல் பண்ணீங்க, அந்த பெண்ணுடைய உடல் தகனம் செய்யப்பட்டதுக்கு அப்புறமா நைட்டு நீங்க வந்து 3 மணி நேரம் கழிச்சு நைட்டு நீங்க எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்றீங்க, இந்த மாதிரி பல கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து தற்போது சிபிஐ பல மர்ம முடிச்சுகளை வந்து அவிழ்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் வந்து கொல்கத்தா போலீசால கைது செய்யப்பட்டப்போ என்னென்ன கன்ஃபஸ் பண்ணானோ அது எல்லாமே தற்போது பல்டி அடிச்ச மாதிரி சிபிஐ கிட்ட மாத்தி பேசுறான். ஸோ அதனால அவனுக்கு வந்து உண்மை கண்டறியும் சோதனை வந்து நடத்தப்பட்டிருந்தது. அவனுக்கு மட்டும் இல்லாம அந்த காலேஜுடைய, அதாவது ஆர்ஜி கார் காலேஜுடைய முன்னாள் முதல்வராக இருந்த சந்தீப் கோஷுக்கு, அது மட்டும் இல்லாம வேறையும் ஒரு 3-4 பேருக்கும் இந்த லைவ் டிடெக்டர் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த உண்மையை கண்டறியும் சோதனையோட ரிசல்ட்டை சிபிஐ வந்து சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் செய்ய இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் CCTV ஃபுட்டேஜ் எல்லாமே வெளியா இருக்கு. அதுல முக்கியமா சிபிஐ தரப்புல வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது சஞ்சய் ராயுடைய ஒரு ஸ்கிரீன்ஷாட் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த இடத்துல அந்த செமினார் ஹாலில் இருந்து சில ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பல மர்மங்கள் வந்து தற்போது அவிழ்க்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத சுருக்கமா இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கொல்கத்தா மருத்துவருடைய வழக்கு தொடர்பாக சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டப்போ, அதாவது கொல்கத்தா போலீசால கைது செய்யப்பட்டப்போ, நான் தான் இதை பண்ணேன், இந்த கொலையை பண்ணேன் அப்படின்ட்டு கன்ஃபஸ் பண்ணாரு. ஆனா அதே அவனை வந்து சிபிஐ கையில இப்போ அந்த வழக்கு போய் சிபிஐ கிட்ட வந்து பல்ட்டி அடிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இதை பண்ணல, நான் ஒரு நிரபராதி அப்படின்ட்டு கன்ஃபஸ் பண்ணியிருக்கான். ஸோ அதை தொடர்ந்து தான் தற்போது உண்மை கண்டறியும் சோதனை வந்து சஞ்சய் ராய்க்கு வந்து நடத்தியிருக்காங்க. அவனுக்கு மட்டும் இல்லாம அந்த ஆர்ஜிகார் காலேஜுடைய முன்னாள் முதல்வராக இருந்த சந்தீப் கோஷுக்கும் இந்த உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டிருக்கு. அவங்க மட்டும் இல்லாம இன்னும் ஒரு 3-4 பேருக்கும் இந்த உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டிருக்கு. அவருடைய ரிசல்ட்டும் வெளிவந்திருக்கு. அண்ட் இதை வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்து தாக்கல் செய்ய போறாங்க. இந்த உண்மையை கண்டறியும் சோதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை பொய்யா சொல்றோம். இப்ப நமக்கு தெரியும் ஏதோ ஒண்ணு நீங்க பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து அதை பண்ணியிருப்போம். ஆனா நம்ம வந்து நம்ம பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அந்த உண்மையை கண்டறியும் சோதனை என்ன சொல்லும் அப்படின்ட்டா, நம்ம பொய் சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம ஹார்ட் பீட் வந்து ரைசிங் காட்டும் அதுல. அதே மாதிரி சில ஹார்மோனல் சேஞ்சஸும் வந்து அங்கே ஏற்படும். ஸோ அதை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி இவனுக்கும் நிறைய கேள்விகளுக்கு வந்து சோ மெனி கொஸ்டின்ஸ்க்கு வந்து இன்கன்வீனியனான பதில் இருக்கு, முரண்கள் இருக்கு. அதே மாதிரி பொய்யும் சொல்றான் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இவனுக்கு மட்டும் இல்லாம சந்தீப் கோஷுக்கும் இது நடந்திருக்கு, வேறையும் ஒரு 3-4 பேருக்கு நடந்திருக்கு. அந்த ரிசல்ட்டையும் வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் செய்யப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சஞ்சய் ராயுடைய தாய், சஞ்சய் ராயோட தாய் கிட்ட வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல போய் பேட்டி எடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த சஞ்சய் ராய் வந்து ஒரு ஸ்கூல் டாப்பரா இருந்திருக்கான், படிப்புல நல்லா படிப்பான், அதே மாதிரி அவன் என்சிசில இருக்கான். ஸோ என்சிசில இருந்து அவன் நாட்டுக்கு நிறைய விஷயம் பண்ணும் அப்படின்னு வந்து அவனுக்கு இருக்க நிறைய விஷயம் அவன் பண்ணியிருக்கான். நாங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் அவனை கண்டிச்சு வளர்த்துனாங்க. அவன் அப்பா இறந்ததுக்கு அப்புறமா நான் தான் கொஞ்சம் அவனை ஃப்ரீயா விட்டுட்டேன், லிபரலா இருப்பேன், அவன்கிட்ட ரொம்ப ஓவரா செல்லம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச என் பையன் அப்படி கிடையாது, அவன் நல்லா வந்தான். ஆனா அதையும் தாண்டி இதுல வந்து இந்த குற்றத்தை அவன் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த தாய் சொல்லியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த சஞ்சய் ராய்க்கு வந்து 4 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. இதுல ஒரு சிஸ்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் சின்ன வயசுலேயே வந்து காதல் திருமணம் பண்ணி நான் என் வீட்ல இருந்து போயிட்டேன். ஸோ என் வீடு கூட எனக்கு பெரிய டச் கிடையாது. ஸோ அப்போ நான் பார்த்த என்னுடைய அந்த பிரதர் வந்து ஒரு நல்லவன் தான். ஆனா இப்போ அவன் அதை பண்ணியிருக்கானான்னு எனக்கு தெரியல, பண்ண அவனுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அவனோட சகோதரியும் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவனோட நெய்பர்ஹுட்ஸ் இருப்பாங்க இல்லையா, பக்கத்து வீட்டில். ஸோ அவங்க கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த சஞ்சய் ராய் வந்து ஒரு மாதிரி ஒரு நாஸ்டியான லுக் விடுவான், பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருக்கத்தக்க ஒரு லுக் வந்து அவன் கொடுப்பான். ஸோ எங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும், வந்தாலே நாங்கள் வந்து நகர்ந்து போயிடுவோம் அந்த இடத்த விட்டுன்னு அவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அண்ட் அவனுடைய மாமியார், அவனுடைய முதல் மனைவி கேன்சர்ல இறந்து போறாங்க. ஸோ அவனோட அந்த மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணு வந்து பிரெக்னெண்டா இருக்கும் போதே அவன் வந்து அவளை வந்து அடிப்பான், துன்புறுத்துவான், இந்த மாதிரி பண்ணான். அந்த பொண்ணு வந்து கேன்சர்ல இறந்துட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு நாள் கூட இந்த பார்க்கவோ என்கிட்ட பேசவோ எதுவுமே பண்ணல, அவன் ரொம்ப ஒரு முரண்ட சுபாவம் பிடிச்சவன் அப்படின்ட்டு அவனுடைய மாமியார் வந்து சொல்றாங்க. லாஸ்டா வந்து அந்த விக்டிம் இருக்காங்க, இந்த இறந்து போன டாக்டர், டாக்டருடைய அம்மா கிட்ட கேட்கும்போது டாக்டருடைய அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பொண்ணு எப்பவுமே படிப்பு படிப்புன்னு தான் இருப்பா, அது மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவா, அப்படிதான் இருப்பா. ஆனா அவளே பல முறை வீட்டுல சொல்லியிருக்கா, என்னுடைய மார்க் வந்து குறைக்கப்படுமோ அப்படின்ட்டு சில விஷயத்துல வந்து இப்படி சொல்லுவா, என் மார்க் குறைக்கப்படும் எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவா. அந்த ஒரு விஷயத்தை எங்க வீட்டுல பதிவு பண்ணியிருக்கா. அதே மாதிரி சஞ்சய் ராயை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா அந்த பொண்ணு அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேட்கும்போது, இல்ல அப்படி ஒரு பேரை வந்து என் பொண்ணு இது வரைக்கும் சொன்னதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் அவங்க என்ன கோட் பண்றாங்கன்னா, இதுக்கு பின்னாடி சஞ்சய் ராய் மட்டும் இல்ல வேறையும் ஆள் இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா ஏதோ ஒரு பிலீஃப்ல வந்து அந்த பேரண்ட்ஸ் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், சந்தீப் கோஷ் இருக்கான் இல்லையா, அதாவது அந்த காலேஜ் உடைய முன்னாள் முதல்வர், அவர் வந்து என் பொண்ணு இறந்து அதுக்கப்புறம் இப்பதான் சிபிஐக்கு கேஸ் மாற்றப்பட்டு அவர் வந்து இதுல குற்றம் செஞ்சிருக்காரு, இவருக்கு இன்வால்மெண்ட் இருக்கு அப்படின்ட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க. நான் அதுக்கு முன்னாடி கூட என் பொண்ணு இறந்ததுக்கு ஒரு கண்டலன்ஸ் கூட அவன் சொல்லல, அந்த முன்னாள் பிரின்சிபல் ஒரு கண்டலன்ஸோ எதுவுமே எங்களை வந்து பார்க்கவோ போன்ல தொடர்பு கொள்ளவோ எதுவுமே என்கிட்ட சொல்லல. ஸோ அதே எங்களுக்கு ஒரு முரணா இருக்கு அப்படின்ட்டு இந்த மாதிரியான பல கோணங்கள்ல வந்து இதை நம்ம உற்று நோக்க வேண்டிய விதமா இருக்கீங்க. சிபிஐ தரப்புல வந்து இந்த வழக்குல தாக்கல் செய்யப்பட்ட அந்த ரிப்போர்ட்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண் வந்து கற்பழித்து கொலை செய்யப்பட்ட அந்த செமினார் ஹால் இருக்கு இல்லையா, அதோட தாழ்பால் வந்து உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. ஸோ அப்ப தாழ்பால் உடைக்கப்பட்டிருக்குன்னா சரியாக அந்த கதவு மூடப்படாது. ஸோ யாருக்கா வேணாலும் உள்ள வந்து ஈஸியா போகலாம். ஆனா அந்த பெண் வந்து இப்படி கொடுமை செய்யப்பட்டு கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு இந்த சத்தம் யாருக்குமே வெளியில கேட்கலையா, ஏன் யாருமே ஒரு ஹெல்ப்புக்கு போல ஏன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து அங்க எழுந்திருக்கு. அப்பதான் அந்த காலேஜ்ல விசாரிக்கும் போது சொல்றாங்க, இப்போ அது உடைக்கப்படல, பல காலமாவே அதுல வந்து தாழ்பால் கிடையாது, it's a broken bolt அந்த டோருக்கு அப்படின்ட்டு அவங்க மென்ஷன் பண்றாங்க. ஸோ நாங்க வந்து பல முறை சொல்லிட்டோம் அந்த செமினார் ஹால் வந்து இப்படி இருக்குது, சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. ஆனா காலேஜ் சைட்ல இருந்து இன்னுமே அதை வந்து சரி பண்ணி கொடுக்கப்படல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அங்க இருக்க அந்த டாக்டர்ஸ் வந்து முன் வச்சிருக்காங்க. இன்னொரு அலிகேஷன் என்ன அப்படின்னா, நம்ம முதலே பார்த்திருக்கோம், அக்தர் அலி அப்படின்றார். அக்தர் அலி வந்து அந்த ஆர்ஜிகார் காலேஜுடைய முன்னாள் கண்காணிப்பாளராக இருக்கார். இவர் அப்பவே சந்தீப் கோஷ் மேல ஒரு அலிகேஷன் வந்து முன் வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, இவர் வந்து இந்த யூஸ்டு மெடிக்கல் வேஸ்டஸ் எல்லாமே வந்து பங்களாதேஷ்ல வந்து ஒரு டீல் போட்டு அங்க கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி மார்ச்சரியில வந்து அடையாளம் தெரியாத பிணங்களை வந்து விற்கிறாரு. அதுக்கப்புறமா அங்க முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து அதாவது அந்த காலேஜை ஒட்டி வந்து கவர்மெண்ட் லேண்ட் இருக்கும். ஸோ அந்த கவர்மெண்ட் லேண்டை வந்து லீஸுக்கு விடுறாரு இவரு. அதுக்கப்புறமா அங்க இருக்க ஆர்கன்ஸ் எல்லாம் திருடுறாரு, ஆர்கன் டொனேஷன் அந்த மாதிரி பண்றாரு. ஆனா அங்க ஏதாவது ஒரு திட்டம் வந்து அந்த காலேஜுக்கு வந்து அதோட 20% அவர் கொடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இவர் இல்லீகலா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அப்ப நான் இவர் மேல ஒரு கேஸ் போட்டிருந்தேன் அப்படின்னு அக்தர் அலி வந்து தற்போது முன் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அது வந்து போலீஸும் எடுக்கல. அப்ப அந்த வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட், மம்தா பானர்ஜியோட கவர்மெண்ட்டும் இதை வந்து எடுத்து விசாரிக்கிறதுக்கோ யாருமே முன் வரல. ஸோ இது அப்படியே டம்ப் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ இந்த டாக்டர் கேஸ் தொடர்பா இப்போ அவருடைய பேர் வெளியில வந்ததுனால நான் திரும்பவும் இதை லைம் லைட்டுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இதை பேசியிருக்காரு. அண்ட் முக்கியமா அக்தர் அலி அவர்கள் அப்போது இந்த கேஸை வந்து சந்தீப் மேல இந்த ஒரு அலிகேஷனை வைக்கும்போது அவர் அந்த காலேஜ்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காரு அக்தர் அலி அவர்கள். அண்ட் அக்தர் அலி அவர்கிட்ட என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, இந்த சந்தீப் கோஷ் காலேஜ்ல எப்படி அவருடைய பிஹேவியர்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அக்தர் அலி சொல்றாரு, அவர் காலேஜ்க்கு எப்படி வருவார்னா அவருக்குன்னே தனியா ஒரு 20 பர்சனல்ஸ் இருப்பாங்க, ஒரு 4 பவுன்சர்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய செக்யூரிட்டியோட தான் வருவாரு. ஒரு ஹீரோ, அது ஒரு மூவி ஸ்டார் வர மாதிரி, ஒரு பொலிட்டீஷியன் வர மாதிரி ஒரு பெரிய செக்யூரிட்டி அவர் சுத்தி எப்பவுமே இருக்கும், அந்த மாதிரி ஒரு பர்சன் அவரு. ஆனா அவங்க கிட்ட கேட்குங்க, இந்த சஞ்சய் ராயை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்போ அப்படின்னு கேட்டப்போ அவனை பத்தி பெருசா தெரியாது, ஆனா சந்தீப் கோஷ் வரும்போது அப்ப அவனும் அவர் கூட வந்துட்டு இருப்பா, அதை நான் பார்த்திருக்கேன் அப்படின்ட்டு அவர் அங்க கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த வழக்கு தொடர்பா சந்தீப் கோஷுக்கு சார்ந்த ஒரு 15 இடங்கள்ல வந்து சோதனையும் பல கொஸ்டினிங்கும் வந்து அங்க வந்து இப்போ ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வழக்குல கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் கொல்கத்தா போலீஸோட கஸ்டடியில இருக்கும்போது நான் தான் பண்ணேன் அப்படின்னு கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கான். சிபிஐக்கு வரும்போது அவன் பண்ணல அப்படின்னு கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கான். இதை வந்து அவன் கோர்ட்லையும் பண்ணியிருக்கான். அதே மாதிரி அடிஷ்னல் சீஃப் ஜஸ்டிஸ் மெஜிஸ்ட்ரேட் இருக்காங்களே, ஸோ அவங்க கிட்ட வந்து அவன் கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கான். ஆனா இதற்கெல்லாமே முரணாக தான் அந்த CCTV footage எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுல முக்கியமா சிபிஐ தரப்புல ஒரு ஸ்கிரீன்ஷாட் வந்து வெளியிடுறாங்க. அதாவது அவன் வந்து இந்த செமினார் ஹால்ல இருந்து வர மாதிரி, அதுக்குள்ள போற மாதிரி அங்க வச்சு ஒரு CCTV ஃபூட்டேஜ்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல வந்து அவன் ஒரு ப்ளூடூத் நெக் பேண்ட் ஹெட்செட் வந்து போட்டிருக்கான். இதோட ஒரு பாதி வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துல செமினார் ஹால்குள்ள இருந்திருக்கு அப்படின்றதும், அவனோட மிச்சம் வந்து அவன் வீட்டுல வந்து இருந்திருக்கு அப்படின்றத போலீஸ் கண்டெடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவன் வந்து அப்ப போட்டிருந்த ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அவன் அங்கேருந்து அப்புறப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல அவனோட செப்பல், அந்த ஷூஸ்ல வந்து பிளட்டுடைய ஸ்டெயின்ஸ் வந்து இருந்திருக்கு, ரத்த கரைகள். ஆனா அதை வந்து அவன் கிளீன் பண்ணாம விட்டுருக்கான். ஸோ அதுவும் வந்து இந்த கேஸுக்கு வந்து ஒரு எவிடன்ஸா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் முக்கியமா அவனோட ஃபோன் டவர் வந்து அந்த சம்பவம் நடந்த சமயத்துல கேஜிகார் காலேஜ் உடைய அந்த ஒரு ஃபோன் டவர்ல, அந்த காலேஜ்ல தான் வந்து அதுவும் காட்டுது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வைத்து அவன் வந்து சொல்றது பொய் தான் அப்படின்றத இவன் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த உண்மையை கண்டறியும் சோதனையில கூட எல்லாமே ஃபால்ஸா தான் இருக்கு, அவன் பேசுறது முரணா இருந்திருக்கு அப்படின்றதையும், தப்பு தப்பா அவன் பொய்யா தான் சொல்றான் அப்படின்றதும் அதுலயும் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அக்தர் அலி அவர்களை தொடர்ந்தே ஆர்ஜிகார் காலேஜினுடைய முன்னாள் ஸ்டூடெண்டா இருந்த சந்திரமௌலி அப்படின்ற பையன் 2021லயே அந்த காலேஜ் மேலேயும் முக்கியமா சந்தீப் கோஷ் மேலேயும் வந்து ஒரு அலிகேஷன் வச்சிருந்தான். அதாவது எங்க காலேஜ்ல ஊழல் நடக்குது அப்படின்ற ஒரு அலிகேஷன் வச்சிருக்கான். அதற்கு போராட்டமும் பண்ணியிருக்காங்க. ஆனா அப்ப வந்து இந்த போராட்டம் பெருசாக வெளில தெரியல, ஏன்னா எங்களை போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் அந்த சிண்டிகேட் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த சிண்டிகேட்டும் எங்களை வந்து மிரட்டினாங்க. முக்கியமா அங்க வந்து டிஎம்சி உடைய ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் இருக்கும். ஸோ அவங்களும் இதுக்கு வந்து உடந்தையாக இருந்தாங்க.
சந்தீப் கோஷ் அவர்கள் பண்ற விஷயத்துக்கு வந்து போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களும் பெருசா பாக்குறது இல்லை. அதே மாதிரி இந்த டிஎம்சி கவர்மெண்ட்டும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருந்திருக்காங்க, மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் அப்படின்ட்டு அந்த பையன் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கான். 2021லேயே இது வந்து சொல்ல எங்களை எடுக்கல பெருசா. ஸோ இப்பதான் இதை வந்து சொல்லும் போது எல்லாரும் லைம் லைட்ல கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றான். ஸோ அந்த பையன் சொன்னதை உண்மையாக்கும் விதமாகவே என்ன நடந்திருக்குன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு முறை சந்தீப் கோஷ்க்கு வந்து பிறந்த நாள் வருது. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து பர்த்டே விஷஸ் வந்து அவருக்கு ஒரு லெட்டரா வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து தற்போது வெளியில சர்க்குலேட்டா இதுவும் ஒரு பரபரப்பை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு கேஸ் தொடர்பா சந்தீப் கோஷ் அவர்கள் அந்த காலேஜ்ல இருந்து வெளியில வந்து சஸ்பெண்ட் பண்ணி விடப்பட்டப்போ, அதாவது காலேஜ்ல இருந்து நீக்கப்பட்டார் இல்லையா? ஸோ அதை அந்த சந்தீப் கோஷுக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் தான் இன்னொரு காலேஜ்ல வந்து இடம் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கோர்ட்டே வந்து கொஸ்டின் பண்ணுச்சு. ஸோ இவர் மேல ஒரு அலிகேஷன் இருக்குன்னு இந்த காலேஜ்ல இருந்து வெளில விடுறோம். ஸோ எந்த அடிப்படையில நீங்க வந்து இன்னொரு காலேஜ், அதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கலாம், ஒரு பதவி கொடுக்கலாம் அப்படின்ற கேள்வியை வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் மேல எழுப்பியிருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இந்த வழக்கு தொடர்பா இது ஒரு பெரிய போராட்டம் ஆறதுக்கு முக்கியமான காரணமா இருந்த அரசியல் கட்சி வந்து பிஜேபி தான். ஸோ அவங்க வர ஆகஸ்ட் 28ஆம் தேதி இந்த ப்ரொட்டஸ்ட்டை ஒரு பெரிய அளவில் திரும்பவும் கையில் எடுத்து நடத்த போறாங்க. ஸோ அதில் முக்கியமாக வந்து மம்தா பானர்ஜி வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்றதான் வந்து முன்னெடுக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேறையும் பல கோரிக்கைகளை முன் வச்சு இந்த ப்ரொட்டஸ்ட்டை பண்ண இருக்கிறாங்க. அண்ட் வெஸ்ட் பெங்காலில் வந்து நவராத்திரி ஃபங்க்ஷன் வரப்போது. அந்த நவராத்திரி ஃபங்க்ஷன் வந்து முக்கியமாக கொல்கத்தாவில் ரொம்ப கிராண்டாக நடக்கும். இந்த 9 நாட்கள் வந்து இந்த நவராத்திரி நடக்கும். இந்த முக்கியமாக காளி மாதாவோட சிலை வந்து அந்த பூஜா பந்தல் அப்படின்றதுல வைக்கப்பட்டு முக்கியமாக இந்தியாவில் வந்து அப்போ என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத ஹைலைட் பண்ணி அங்கே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுவாங்க. அதாவது அதில் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா அவங்க வந்து கடவுள்கிட்ட மன்றாடுற மாதிரி அந்த மாதிரி வச்சுப்பாங்க. ஸோ அதுல இந்த வருடம் வந்து கண்டிப்பா இந்த டாக்டருடைய இஷ்யூ தான் வந்து இருக்கும். ஸோ அதை தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதற்கு வந்து டிஎம்சி ரொம்ப பயப்படுறாங்க. அதாவது கவர்மெண்ட்டே இதை அகெயின்ஸ்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயமா இருக்கு அப்படின்ட்டு டிஎம்சி பயப்படுறாங்க. அண்ட் அவங்க வந்து நாங்கள் அதுக்கு டொனேஷனா வந்து லைக் 67,000 ஏதோ காசு நாங்கள் வந்து தரோம் அப்படின்ட்டு சொன்னதுக்கு இந்த பூஜா பந்தல் போடுறவங்க உங்க காசெல்லாம் எங்களுக்கு வேணாம், நாங்களே போட்டுக்கோம் அப்படின்னு அவங்க தரப்புல சொன்னதா வந்து ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. இந்த ஆண்டு இறுதியில தமிழகத்துல உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது. அதே மாதிரி இந்தியா முழுவதிலையும் ஒரு 3 மாநில தேர்தல் வந்து நடக்க இருக்கு. ஸோ அந்த 3 மாநில தேர்தலில் மம்தா பானர்ஜி அவர்கள் கூட்டணியில ஐஎன்டிஏ இருக்கிறதுனால இது ஐஎன்டிஏக்கு வந்து ஒரு பெரிய அடியாக மாறும் அப்படின்னு நினைச்சு இந்த ஐஎன்டி கூட்டில இருந்து மம்தா பானர்ஜி அவர்களை கழட்டி விட இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியும் இதன் மூலம் வெளிவந்திருக்கு. இந்த வழக்கை சிபிஐ கையில எடுத்ததுல இருந்தே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மர்மங்களா வந்து அவிழ்த்துட்டே வராங்க. ஏன்னா இந்த கேஸை வந்து ஸ்டடி பண்ண டாக்டர்ஸா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வந்து சஞ்சய் ராய் அப்படின்ற ஒருத்தன் பண்ணல, இதுக்கு பின்னாடி வேறையும் ஆட்கள் இருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இதுக்கு பின்னாடி சஞ்சய் ராய் தான் இந்த விஷயத்த பண்ணா அப்படின்றதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அண்ட் அது வந்து என்னைக்கு அந்த ஸ்டாண்ட் மாறப்போகுது அப்படின்றது நமக்கு தெரியல. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா இன்னுமே வந்து கலவர பூமியாக தான் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து மருத்துவர்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
அண்ட் மழையை கூட பொருட்படுத்தாம அங்கேருந்து அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க. அதே நேரத்துல ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து பேஷண்ட்ஸ் வராங்க, இன் பேஷண்ட்ஸ் அவுட் பேஷண்ட்ஸ் யார் வந்தாலும் எமர்ஜென்சியாக இருந்தாலும் அவங்க உடனே வந்து அந்த பேஷண்ட்ஸையும் பார்க்கறாங்க, கேர் பண்றாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கத்துல வந்து ப்ரொட்டஸ்டையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எப்போ நியாயம் கிடைக்கும் அப்படின்றதான் வந்து இந்தியாவில் இருக்கும் அனைவருமே உற்று நோக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்த கோர்ட்டுடைய ஹியரிங், அதாவது அந்த செஷன்ல கோர்ட் எந்த ஒரு முடிவை எடுக்க போகுது, அதே மாதிரி சிபிஐ அவங்க தரப்புல என்னென்ன புதிய புதிய விஷயங்களை வந்து சொல்ல போறாங்க, என்னென்ன மர்மங்களை அவிழ்க்க போறாங்க அப்படின்றதுல நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.